அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். ஒன்று தச நாலாதிகாரம் ஒன்பது பத்து வசனம்.
சகோதர சிநேகத்தை குறித்து நான் உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்கும்படிக்கு தேவனால் போதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்களே. அந்தப்படி நீங்கள் மக்கெதோனியா நாடெங்குமுள்ள சகோதரர் எல்லாருக்குள்ளும் செய்து வருகிறீர்கள். சகோதரரே, அன்பிலே நீங்கள் இன்னும் அதிகமாய் பெருகவும்.
அன்பிலே அதிக அதிகமாய் தேற வேண்டும், பெருக வேண்டும். இந்த தெசலோனிக்கே சபையார் இவர்கள் சகோதர சிநேகத்திலே ஏற்கனவே அவர்கள் நல்ல சாட்சி உள்ளவங்க தான். அவர்களுக்குள்ள இருந்த சகோதர சகோதரிகள் அவ்வளோ அன்பா இருந்தாங்க. நீங்க அன்பு கூறுறீங்க, ரொம்ப சந்தோஷம், அது எனக்கு தெரிகிறது. மற்ற சபைகளுக்கும் அது சாட்சியா இருக்குது. நான் சொல்ல, இன்னும் கூட உங்களுக்கு அன்பு தேவை, இன்னும் கூட உங்க சிநேகம் அன்பு பெருகணும், அதிகம் அதிகமா அன்பிலே தேறுங்கள். இதுல அன்புன்ற வார்த்தை வருது பாத்தீங்களா? அன்பிலே நீங்கள் இன்னும் அதிகம் அதிகமான அன்புன்ற வார்த்தை. இந்த அன்புங்கிற வார்த்தைக்கு கிரேக்கத்துல என்னன்னா பிலதெல்பியா அப்படின்னு வருதுங்க. பிலதெல்பியா என்று சொன்னால் சகோதர சிநேகம் அப்படின்னு அர்த்தங்க. பிலதெல்பியா என்று சொன்னா சகோதர சிநேகத்திலே நீங்கள் அதிகம் அதிகமாய் தேற வேண்டும், பெருக வேண்டும். இப்படி அர்த்தம் என்னங்க? அது ஏதோ வார்த்தையினால் அல்ல, கிரியைகளினால் உங்கள் அன்பை செலுத்தணும். உங்களுடைய அன்புக்கு கிரியை இருக்கிறதா? கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுங்க மாதிரி கிரியை இல்லைன்னா உங்க அன்புக்கு பிரயோஜனம் இல்லை. வார்த்தையினால் மட்டும் சொல்லப்படுற அன்புக்கு. பசியா இருக்கிறவன், வஸ்திரம் இல்லாத இருக்கிறவன், பாதிக்கப்பட்டவனுக்கு உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லி எந்த உதவியும் செய்யணும், உங்க அன்புக்கு என்ன அடையாளம்? அதாவது பலகீனமானவர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு, வியாதிப்பட்டவர்களுக்கு, கடன்பட்டவர்களுக்கு, உதவியற்றவர்களுக்கு அந்த சமயத்திலே நீங்கள் உதவி செய்து உங்கள் அன்பை கிரியினால் காட்டுங்க. ஆகவே இதை நம்ம மனசுல வைக்கணுங்க. என்றால் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, நாம் எவ்வளவா நேசிக்கணும். யாரை நேசிக்கணும்? நமது அயலகத்தார். அவர் நமது அன்புக்கு தகுதி இல்லாதவர்களா இருந்தால் நாம் அவர்களை நேசிக்கணும். ஏன்னு கேட்டா, நாம் பலனற்றவர்களா இருக்கும் பொழுதே கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்றால், தகுதி இல்லாத பொழுது, பாவத்தில் கிடந்த பொழுது, அக்கிரமத்தில் கிடந்த பொழுது நம்மை தூக்கி எடுப்பதற்கு நம்மை நேசித்து இயேசு மரித்தாரே என்றால், நமது அயலகத்தார், சத்துருக்கள், விரோதிகள் யாரா இருந்தாலும் சரி, அவர் நமது அன்புக்கு தகுதி இல்லாதிருந்தாலும் அவர்கள் நேசிக்கிற அன்பு தான் இயேசு கிறிஸ்து நம்மில் காண்பித்த அன்பு. இதுதாங்க கிறிஸ்துவின் அன்பு, சகோதர சிநேகம். இதுல நாளுக்கு நாள் பெருகுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.